காதல் மற்றும் திருமண உறவு மகிழ்ச்சியானதாகவும் உறுதியானதாகவும் இருக்க நம்பிக்கையும் புரிதலும் ரொம்ப அவசியமானதுங்க. ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை வைத்திருக்கும் உறவு மட்டுமே இறுதி வரை நிலைத்திருக்கும். துரதிர்ஷ்டவசமாக சிலர் தங்கள் துணை மீது எப்போதும் சந்தேகம் கொள்ளும் மோசமான குணத்தோடு இருக்கிறார்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சில ராசிக்காரவங்களோட இந்த மோசமான குணம் இருக்கும். அவர்கள் தங்கள் துணையின் செயல்பாடுகளின் மீது எப்போதும் சந்தேகம் கொண்டிருப்பார்கள். இந்த ராசிக்காரவங்க காதல் உறவுல மட்டுமல்லைங்க, திருமணமான பிறகும் கூட அவர்கள் தங்கள் துணையின் செயல்கள் மீதும் நோக்கங்கள் சந்தேகம் கொள்பவர்களாக இருப்பார்கள். இந்த பதிவில் எந்தெந்த ராசிக்காரவங்கள் தங்கள் துணை மீது எப்போது சந்தேகம் கொள்பவராக இருப்பார்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். முதல் ராசிக்காரவங்க மேசம். கிரகங்களின் தளபதியான செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படும் மேசராசிக்காரவங்க எப்போதும் ஆதிக்கம் செலுத்தும் போக்கை வெளிப்படுத்துகின்றனர். அவர்கள் காதல் உறவில் தீவிர விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறாங்க. தங்கள் துணையிடமும் அதே விசுவாசத்தை எதிர்பார்க்குறாங்க. தங்கள் துணையின் செயல்பாட்டில் ஏற்படும் சிறிய மாற்றங்கள் கூட அவர்களுக்குள் இருக்கும் சந்தேக மிருகத்தை விழித்து கொள்ள வைக்கும். அவர்களுக்கு காதல் மோசமானதாக இல்லை என்று உணரும் போது அவர்களின் சந்தேக குணம் தீவிரமடையும். அடுத்த ராசிக்காரவங்க மிதுன ராசிக்காரவங்க. மிதுன ராசிக்காரவங்க தீராத ஆர்வம் கொண்ட வண்ணத்து பூச்சிகள். இந்த தீராத ஆர்வம் அவர்களின் காதல் உறவிலும் நீள்கிறது. அவர்களின் இரட்டை ஆளுமை அவர்களை அதிகமாக சிந்திக்க வைக்கிறது. இது அவர்களின் துணையின் ஒவ்வொரு வார்த்தைக்கும் செயலுக்கும் பின்னால் உள்ள நோக்கங்களை தொடர்ந்து கேள்வி கேட்க வைக்கிறது. அவர்கள் தங்கள் துணையின் செய் ஒவ்வொரு செயலுக்கும் தாங்களாகவே அர்த்தத்தை உருவாக்கி அவர்களின் மீது சந்தேகம் கொள்கிறார்கள். அடுத்த ராசிக்காரவங்க கன்னி ராசிக்காரவங்க. புத்தி கூர்மை மற்றும் பகுப்பாய்வு திறமை பெயர் பெற்ற கன்னிராசிக்காரவங்க தங்கள் உறவுகளின் தங்கள் பகுத்தறிவையும் குணத்தையும் தீவிரமாக பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் தங்கள் துணையின் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அவர்களின் மெசேஜ் முதல் அவர்கள் பதிலளிக்கும் விதம் வரை அனைத்தையுமே கவனித்து அவர்களின் நோக்கங்களை ஆராய்கிறார்கள். இந்த தொடர்ச்சியான பகுப்பாய்வு அவர்களுக்குள் சந்தேகத்தை வளர்க்கலாம். ஏனெனில் கன்னிராசிக்காரவர்கள் காதலில் முழுமையை தேடத் தூண்டும் அவர்களின் உள்ளுணர்வுடன் தொடர்ந்து போராடுகிறார்கள். விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசிக்காரவங்க தங்கள் தீவிரமான மற்றும் உணர்ச்சி வசப்பட்ட இயல்புகள் தங்கள் உணர்ச்சிகளை கடுமையாக பாதுகாக்கிறார்கள். இருப்பினும் இந்த உணர்ச்சி பாதுகாப்பு அவர்களுக்குள் சந்தேக உணர்வை எழுப்பக்கூடும். சந்தேகிக்க எந்த காரணமும் இல்லாவிட்டாலும் அவர்களின் உணர்ச்சிகளுக்கான ஆழமான தொடர்பு அவர்களின் துணையின் உணர்வுகளின் நேர்மறையை அவர்களை கேள்விக்குறியாக வைக்கிறது. அடுத்த ராசிக்காரவங்க மகர ராசிக்காரவங்க. மகர ராசிக்காரவங்க காதலை எப்போதும் யதார்த்த மனநிலையோடு அணுகுவாங்க. அவர்கள் உறவின் நீண்டகால விளைவுகளை மதிப்பிட அதற்கேற்றாற் போல செயல்படுவார்கள். இந்த நடைமுறை வாழ்க்கையின் பல பகுதிகளில் உதவிகரமாக இருந்தாலும் அது காதல் விஷயத்தில் கடுமையான சந்தேகத்திற்கு வழிவகுக்கும். மகர ராசிக்காரவங்க போலவே காதலில் த எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கிறார்களா என்று சந்தேகப்படுவார்கள். இது அவர்கள் உறவில் அமைதியின்மையை உருவாக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thanks for வாட்சிங்.